அதான் அப்பப்போ கிளம்பும் இங்க வந்துங்க ஒரு ஒருத்தர் வரும்போது நீங்க ஒரு நேர்காணலுக்கு வர்றீங்க ஒரு ஒரு தேர்வுக்கு வர்றீங்க வரும்போது அது இன்டர்வியூன்னு சொல்றோம்ல வர்றீங்க வரும்போது இன்னார் மகன் நான் இன்னாரு சொல்லி அனுப்பி அனுப்பியிருக்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு ஒரு முன்னாடி உட்கார வச்சு நேரம் கொடுப்பாங்க கேட்கலாம் என்ன பதில் சொல்றீங்க என்ன கருத்து தூக்கிறீங்க அதை வச்சுதான் உங்க வெற்றி இருக்கு இப்போ ஒரு திரைப்புகழ் வந்து பழக்குன்னு எங்களை போல பிள்ளைகளுக்கு இல்லாத ஒரு என்ன சொல்றது ஒரு வெளிச்சம் இருக்குது டக்குன்னு வெளிச்சம் இருக்குது தொலைக்காட்சியில் எங்களை காட்டுறதை விட அவங்களை காட்டுறது அதிகம் இருக்கு உங்களுக்கு தரவரிசையில அவரை பற்றி போட்டால் பார்வையாளர்களை நீங்க நினைக்கிறீங்க இது தவறில்லை ஆனால் அவர் என்ன தத்துவத்தை வச்சு எந்த பிரச்சனைகளுக்கு மக்களுக்காக நின்னு எவ்வளவு தூரம் யாரா இருந்தாலும் நின்று போராடுற தான் அரசியல் எதிர்காலம் இருக்கு அப்படிதான் எங்க அப்ப எங்க ஐயா விஜயகாந்த் வரும்போது இல்லாத எழுச்சியா மேயர் பிரமலதாஸ் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பேர் பேருக்குல சொல்றாங்களோ தொடர்ந்து அவரால் போக முடியாம எங்க கூட்டணிக்குள்ள போனாரோ அப்போ அந்த வாக்கு விழுக்காடு பத்து புள்ளி அஞ்சு வச்சிருந்தவர் சர சரணிட்டு அண்ணன் கமல்ஹாசன் வரும்போது என்ன நடந்தது யாராவது நான் போட்டிடுறேன்னா சொன்னீங்களா திமுக அதிமுக மக்கள் நீதி மையம் திமுக அதிமுக மக்கள் நீதி அமமுக கூட சொன்னீங்க என்னை அறமுக கூட முக்கல்ல என்னை சீமான் நான் தமிழர் கட்சி போட்டிடுதுன்னு கூட சொல்லுது என்ன காட்டுட்டா உங்களுக்கு காட்டுட்டா பத்திரிகைல தொலைக்காட்சியில மற்றும் பலரில் தான் நான் இருந்தேன் மற்றவை மற்றவை மற்றவையில் தான் ரொம்ப நாள் இருந்தோம் தான் எங்களை வச்சுருப்பாங்க இப்போவும் கூட அதுதான் இதனால் வர்றது பிரச்சனையில வந்து எந்த கோட்பாட்டுக்காக மாற்று எந்த கட்சி ஆட்சியிலிருந்து மாற்று கொள்கை எந்த கொள்கையிலிருந்து மாறுபட்ட கொள்கை திருப்பி அதே பெரியார் திருப்பி அதே அண்ணா வழினா திமுகவை வீழ்த்தணும் அண்ணா வழியில போய் அண்ணா வழியில தான் முன்னாடி ஒருத்தர் போயிட்டு இருக்காரு அது ஒரு வருஷமா அவருக்கு பின்னாடி போய் எப்படி வீழ்த்த முடியும் வேற கொள்கையை வச்சு அவருக்கு முன்னாடி போனாதான் அவரோட கண்டை ஒட்டு வீழ்த்த முடியும் அண்ணா அரசியல்னா ஐயா ஸ்டாலின் என்ன என்ன வழியில போயிட்டு இருக்காரு சொல்லுப்பா எடப்பாடி ஐயா என்ன வழியில போறாரு அவங்க எல்லாம் அண்ணா வழியில் போறாங்க நான் எங்க அண்ணன் வழியில போறேன் எங்களுக்கு எங்கள் தலைவன் புறவாகரன் அவன் மொழிதான் கீதை அவன் வழிதான் பாதை தமிழகத்துல ஒரு தேர்தலுக்குன்னு ஒவ்வொரு மாதம் இருக்கையில தேர்தல் கலந்து கூட்டம் கொடுத்துருக்குது இல்லம் தேடி உள்ள நாடு தமிழகத்தை மீட்போம் அப்படிலாம் போயிட்டு இருக்குது நானும் தமிழகத்தை என்னுடைய அடுத்த பயணம் தமிழகத்தை மீட்போம்னா யார்ட்டையும் அடமான வச்சிருக்கீங்களா மீட்பம்னா யார்கிட்ட இருக்கு அடமானமா மீட்க புரியுது நாள் மீட்காம என்ன சொல்லுங்க இங்க பாருங்க சும்மா ஏதாவது தெரியுதுன்றது வசனமா வேண்டியதா இல்லம் தேடி வீடு தேடி அரசு ஓர் அணியில் திரள்வோம் ஓர் அணியில் எதுக்கு திரள் ஜிஎஸ்டி எதிர்த்து போராடவா இந்த நீட்டு தேர்வை ரத்து பண்ணவா இந்த காவிரி நதிநீர் உரிமை தேரவா இல்ல கச்சத்தீவை மீட்கிறது கோரணியில் திரண்டு போராட போறமா தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் எதுல போராடி எதுக்காக போராடி எதுக்காக வெல்லுது தொகுதி சீரமைப்பு தமிழ்நாட்டில் தொகுதியை சீரமைக்கிறேன்னு நாசம் பண்ணதே ஐயா தான் எந்த சமூகத்துக்கும் ஒரே இடத்துல குவிந்து இருக்க கூடாதுன்னு பிரிச்சு பிரிச்சு சுக்கு சுக்கா போயிட்டு உங்களுக்கு தெரியாத புதுக்கோட்டைன்னு ஒரு மாவட்டம் இருக்குல்ல அதுக்கு அதுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்காங்களா அதுக்கு இருக்காங்களா எல்லாத்தையும் சிதைச்சு போட்டதா வருது அவங்க சீரமைப்பை பத்தி பேசுறாங்க இந்த நாட்டில் விடுதலைக்கு முன்னாடி நீங்க எவ்வளவு முப்பது கோடி இருக்கும்போது ஐநூற்றி நாற்பத்தி மூணு இன்னைக்கு நூற்றம்பது கோடி இருக்கும்போது அதே ஐநூற்றி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் அது ஆறு தொகுதியா இல்லாம மூணு தொகுதிக்கு மூணு சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றம்னு கொண்டு வான்னு ஏன் பேச முடியல ஏன் பேச முடியல ஏன் அதை கொண்டு வர முடியல சும்மா ஓரணியில் திரளும் ஓரணியில் எந்த நோக்கத்துக்காக போராட போகிறோம் தமிழ் ஆட்சி மொழியா முதலமைச்சர் வங்க மொழிக்கா அப்படி ஆதரிச்சு ஏன் மொழியில அங்க ஒரு கடிதம் வர மாட்டேங்குது ஒன்றிய அரசு எடுத்திருந்து அது ஹிந்தி தான் வருது இவங்களே இப்பதான் தமிழில் அரசாணை அனுப்பப்படும் அரசாணை வெளியிடப்படும் இவங்களே எதுக்கு ஓரணியில் திரளணும் எல்லாரும் கூடி மடையை வெட்டி வைப்பமா கூடி கொள்ளையடிப்போமா கூடி லஞ்சம் பெறுவோமா கூடி எதுக்கு டாஸ்மாக கூடி கொள்ளையடிக்க கூடி கொலை செய்வா தமிழகத்தை மீட்போம்னா இருக்கா யார்ட்டையும் நகையை மீட்கணும்பா வீட்டை மீட்கணும்பா அடமானம் வச்சிட்டம்ப்பா அப்படி எங்க நாட்டை கொண்டி எங்க அடமானம் வச்சுங்க சொல்லுங்க அதையாவது சொல்லி சொல்லுங்க ஏதோ வார்த்தை இருக்கு மீட்க வேண்டும் காக்க வேண்டும் மொழியை காக்க இடத்தை காக்க மண்ணை காக்க அப்படின்னு மண்ணையே உங்ககிட்ட இருந்தாங்க நாள் என்ன பண்ணீங்க நாங்க தான் மண்ணலி வித்துக்கிட்டு இருந்தோம் மொழியை காக்குறீங்களா எங்க இருக்கு மொழி சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையில அது தெருக்கல்ல தெருக்கல்ல இருக்கா எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் சொன்னீங்க தெருக்கல்ல இருக்கா இதுக்கு தானா சங்கம் வச்சு நான்காம் தமிழ் சங்கம் வரைக்கும் என் பாட்டேன் பாண்டித்துற தேவர் வரைக்கும் வச்சு வளர்த்து இதுக்கு தானா சும்மா சொல்ல தான் தேர்தல் வரும்போது ஒரு பாசம் ஒரு வேஷம் போட்டு நடிப்பாங்க பாருங்க

சுதந்திர பசி கொன்ற மக்களை சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒன்றும் செய்யாதுங்கிறது வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் வேறொன்று பாட்டன் பாட்டந்தார்கள் எங்க தலைவர் சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒன்றும் செய்யாதுங்கிறாரு எனக்கு இருக்கிற சோற்று பசி வயிற்று பசியில சுதந்திர பசி எனக்கு வயிற்று பசி கிடையாது என் இனத்தின் வரலாற்றின் பசி என்னோட வருகிறவன் லட்சம் என்னிலும் உறுதியான லட்சியவாதான் வருவான் இந்த அற்ப பசவிக்கு பதவிக்கு உங்களுக்கு சொல்லுங்க தற்காலிக தோல்விக்காக நான் நிரந்தர வெற்றியை இழக்க முடியாது தற்காலிக வெற்றிக்காக நிரந்தர தோல்வியை தழுவிக்கொள்ள கொள்ள முடியாது ஏன்னா என் தலைமுறை நாசமாயிருக்கேன் நான் கட்சி நடத்துறது என் நிற்கிற இவனுக்கு இல்லை இவளுக்கு தான் புரியுதுன்னு நினைக்கிறேன் என் முன்னோர்கள் அப்படி செய்யாத வினதுனால நான் இன்னைக்கு முச்சந்தில் இருந்து கத்துறேன் ஆனால் எனக்கும் பின்னாடி வர்ற என் தலைமுறை எங்களைப் போல தவிச்சு கையேறு நிலையில் நின்ற கூடாதுங்கிற பெரிய கவனமா நான் இருக்கேன் அதனால நாலு மூணு சீட்டை கொண்டு வச்சுட்டு என்ன பண்ணுவோம் சரி நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன் நீங்க கேட்டீங்க கூட்டணி வச்சு பத்து எம்எல்ஏ அஞ்சு எம்எல்ஏ எம்பி எல்லாம் பண்ணாங்களா அவங்க இந்த நாட்டுக்கு செஞ்ச ஒரே ஒரு சேவஸ் நான் கேட்குறது சட்ட சபையில் சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில் பேசுவதை விட மக்கள் மன்றத்துல பேசுறதுக்கே கொடி செய்திருக்கு அங்க போனவங்க என்ன பேசுனாங்கன்னு சொல்லுங்க ஆ அத நீங்க நீங்க இப்படி சொல்லுங்க மக்களுக்கு அவன் குரல் அங்க போகணும் அப்ப வலிமையா இருக்கும் புரியுதா என்னையும் கொண்டு போய் ஒன்னாத்தி பார்ட்டி ஆகிட்டு நான் நம்பர் ஒன் பார்ட்டியாக வந்தவன் நீங்க ஒன்னாத்தி பார்ட்டி ஆகிய இப்ப பாருங்க ஒரு இது நடக்கும் பாருங்க இவர் எங்க எந்த கட்சியோட போவாரு இவர் எங்க போவாரு இவர் யாரோட போவாரு அந்த இதில் சொல்லல அன்னைக்கு அவரை வச்சிருந்தாரு இன்னைக்கு இவளை யார் வச்சிருக்கா அந்த கதையை நடந்துகிட்டு இருக்குது பொலிட்டிக்கல் ரெவல்யூஷனா பொலிட்டிக்கல் பிசினஸா எந்த சித்தாந்தத்தை காப்பாற்ற நீங்க எல்லாம் கட்சி ஆரம்பிச்சீங்க ஒரு நாள் இங்க திட்டிகிட்டு இருக்கீங்க ஒரு நாள் இங்கிட்டு போறீங்க சீட்டும் நோட்டும் தான் உங்க இலக்குனா எப்படி மக்களின் நலன் சார்ந்த அரசியல் இருக்கும் என்னைவாத விட்டுருங்க என்னை எதுக்கு போய் யார் அடிச்சாலும் தாங்கிறது ஒருத்தர் வேணும் அதுக்கு என்னையாவது விட்டுருவீங்க என்ன தமிழ்நாட்டில் வாக்காளர் பற்றிய வட இந்தியர்களை சேர்க்குறதா தகவல் பரவி சேர்ப்பாங்க இவங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை வட இந்தியர்கள் வருவதில் என்ன தவறுன்னு ஐயா வேலுமணீஸ்வரப்புல அது கொடுக்கறது ஒன்றும் தப்பு இல்லைன்றாரு திமுக அதை பற்றி பேசாது திமுக வட இந்தியர்களின் வாக்கை வாங்கிறதுக்கு என்ன செய்ய வேண்டும்னு சொல்லி எழுதிக்கிட்டு பேசிக்கிட்டு சிந்திச்சுட்டு இருக்காங்க அவங்க கேட்க மாட்டாங்க திராவிடர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும் அவன் போக சொல்ல மாட்டான் இது என் நாடு என் நிலம்னு அவன் பேச மாட்டான் என் மொழி என் மக்கள்னு பேச மாட்டான் என் நிலம் என் வளம்னு அவர்கள் பேச மாட்டார்கள் பேச மாட்டார்கள் பன்னெடுங்காலமாக வழிதாங்கி அடிதாங்கி வழிதாங்கி வந்த இனத்தின் பிள்ளைகள் எங்களுக்கு தான் தெரியும் இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இமயவரை இருந்த நான் எப்படி இங்க காலடியில குறுக்கணும் நான் இருந்தேன்னு சொல்றது பெருமைக்கு அரசியல அறிவாசனால் அம்பேத்கரே சொல்றாரு அதே அதே மாறுக்கிறீங்களா தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவன் தமிழன் தான் என்று ஹார்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் டோனி ஜோசப் ரிச்சர்ட் மார்டினும் ஆய்வு கட்டுரை எழுதி வெளியிட்டு இருக்காங்களே அதை யாராவது மறுக்கிறீங்களா இமயத்தில் கொடியை நட்டான் இமய வரம்பன் நெடுஞ்சரல அதனா ஊரா நாட்டில் போய் என் பாட்டை நட்டானா அப்ப இவ்வளவு தூரம் பரவி இருந்த தமிழன் காலடியில் குறுக்க காரணம் இந்த பண்பாட்டு படையெடுப்பு இந்த படையெடுப்பு தான் நீ மெதுவா இந்தி காரணம் திணிச்சு மெதுவா இந்திய திணிச்சு இது இந்தி பேசுற இன்னொரு மாநிலமா அபகரிச்சிட்டு இருக்க ஏற்கனவே தெலுங்கு பேச மக்களுடைய இன்னொரு மாநிலமா இருக்குது அது தெலுங்கானா ஆந்திரா தெலுங்கானா இது தமிழானா இன்னும் கொஞ்சம் நாள அவன் வருவான் ஒன்றரை கோடி வந்துட்டான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இது தவறில்ல அவனுக்கு வாக்குரிமை கொடுத்துட்டீங்க இந்த நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய இந்த நிலத்தினுடைய அரசியலையுமே அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான் இப்பவே பெருந்துறையில எங்காலும் வெல்ல முடியாது கோவை தெற்குல அவன் ஓட்டு போட்டா தான் வெல்ல முடியும் அப்போ அவன் அவன் வந்து எழுதி வச்சுக்க அவன் முழுக்க பிஜேபி ஓட்டர்ஸ் தான் அதான் திட்டமிட்டு இந்த பத்தாண்டுகள் அவங்க நடத்துறாங்க இப்ப செய்யறாங்க யார் வேணாலும் வரலாம் யார் வேணாலும் போகலாம்னா அப்படி நிலைமை எனக்கு ஆதர் ஸ்டேட்ல இருக்குதா மத்த மாநிலத்துல இருக்கா எனக்கு நான் எஸ்சி கர்நாடகால நான் எஸ்சியில இருக்கனா மகாராஷ்டிரால நான் எஸ்சில இருக்கனா நான் ஓபிசி ல அதர் பேக்வேர்ட் கம்யூனிட்டியில் இருக்கேன் எப்படி இது இங்க வரவனெல்லாம் ஏசியில் இருந்துருவா பிசியில் இருந்துருவா எம்பிசி என் இடத்த போறா நீ எடுத்துக்கிடுவ அப்ப நான் தெருவில் தான் தெரியணும் இந்தியாவிலே அதிக நச்ச இருக்கிற மாநிலம் எது எது சொல்லுங்க இந்தியாவிலே அதிக கடன் பெற்ற மாநிலம் எது ஊழல்ல முதல் இருக்கிற மாநிலம் எது நீ பேச முடியாது வட இந்திய வெளியில போகணும்னு சொல்ல முடியாது நீ முதல்ல நீ முந்தா நாள் வந்த வெளியில இன்னைக்கு வர நாளைக்கு போறேன் உனக்கு எதை பத்தி கவலை இருக்கு இன்னர் லைன் பெர்மிட்டு அவனுக்கு உள்நுழைவு அனுமதி கொடு வடகிழக்கு மாநிலங்களுக்கு நாங்க போகும்போது இங்கே இந்த போரம்ல திரிபுரா இந்த பகுதியெல்லாம் அந்த உள் நுழைவு அனுமதி தான் நான் போறேன் அது மாதிரி எடுத்துக்க நீ எதுக்கு வர உன் முகவர் யார் உன்னை கூட்டி வந்தது யார் நீ எந்த மாநிலம் உன்னுடைய அடையாள அட்டை ஆதார் கொடு சரி வச்சுக்க நீ எந்த வேலைக்கு வந்திருக்க கம்பி கட்டுற வேலை அல்லது சாலை போட வேலை அல்லது வீடு கட்டுற வேலை இல்ல இங்க தோட்ட வேலை சரி வந்திருக்க எங்க தங்கியிருக்க இதெல்லாம் எனக்கு பதிவு தானே ஏடிஎம்ல பல லட்சம் ரூபாய் கழித்து எடுத்துக்கிட்டானே அவனை ஹரியானக்காரன் கண்டுபிடி முடிஞ்சது அவனால தெனா என் பிள்ளையில கடத்தி போய் கடத்தி போய் பாலியல் வன்பு கொண்டு கொண்டுட்டு போறானே அவனை யாருன்னா தெரியுமா உனக்கு ஏன்னா ஒன்று எந்த எதுவுமே இல்லை இப்போ காவல் நிலையத்தில் இந்த பதிவு இருக்கணுமா இல்லையா ஏன் இல்லை ஓட்டுரிமை கொடுக்க கூடாது நாங்கள் இருக்கிற வரை அது நடக்காது நீ ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு போடும்போது இந்த வேஷம் எதுக்குன்னு தெரியும் ஒரே நாடு ஒரே ரோடு ஆனால் ஒரே இருந்து தண்ணீர் எனக்கு வராது ஒரே நதி இருக்குது அங்கிருந்து தண்ணி எனக்கு வராது கர்நாடகாவிலேருந்து கேரளா இருந்து எனக்கு வராது இது எப்படி கார் ஓடும் நீர் ஓடல் எப்படிப்பட்டது கட்டாயம் கேட்பேன் ரெண்டாவது அவனுடைய தேவை என்கிட்ட இருக்காது இல்ல நான் என் பிள்ளைகளுக்கு படிச்சு கல்விக்கு ஏற்ப ஒரு வேலையை உரிய செஞ்சிருவேன் அரசு வேலையை நானே கொடுப்பேன் நீங்க தனியார் முதலாளி டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி உங்களுக்கு ஐநூறு பேர் தேவைப்படுதானே ஐநூறு பேரை நான் பாருங்க நான் எனக்கு பதிவு பண்ணி வச்சு கவர்மெண்ட் வேலையாக்கிடுவேன் நான் நீங்க எனக்கு பதிவு பண்ணணும் என் அலுவலகத்துல ஐநூறு பேர் எனக்கு என் தொழிற்சாலையில் வேலை செய்ய நூறு வேணும் பெண்கள் ஆண்கள் இவ்வளவு கல்வி தகுதி இவ்வளவுனா என்கிட்ட பதிவு இருக்கும் நான் உங்களுக்கு அனுப்பிடுவேன் என் பிள்ளைகளுக்கு மது கிடையாது தரன் தரன் திறன் மேம்பாட்டு பயிற்சியை கொடுத்து ஒழுக்கமாக வளர்த்து வச்சிருப்பேன் நீங்கள் வந்துடணும் வந்தோன்னே வேலை செய்யணும் மாதம் நீங்கள் சம்பளத்தை என்கிட்ட கட்டிடணும் நான் என் பிள்ளைகள் கொடுத்துருவேன் விலங்குதான் உழைப்பின் தேவை அப்படி இருக்கு உழைப்பிலேருந்து என்னை வெளியே திட்ட சோம்பி உட்கார வச்சு இலவசத்தை கொடுத்து நூறு நாள் வேலை திட்டம் கிழிச்ச வேலை திட்டம் கொடுத்து நீ நூறு நாளை திட்டத்துல இத்தனை ஆண்டுகள நட்டு வச்ச குளம் எத்தனை சீரமைச்ச சாலைகள் எத்தனை உன்னால சொல்ல முடியுமா மரக்கண்ட நட்டு வச்சிருந்தா எத்தனை கோடி மரம் இந்த பூமியில் நடப்பட்டிருக்கும் என்ன வேலை கொடுக்குறேன் நீ மனித உடல் ஆற்றலை அறிவாற்றலை உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்காம சோம்பி உட்காரு காசு நீ எத்தனை நாளைக்கு கொடுத்துருவேன் நீ நூத்தம்பத்தாறு லட்சம் கோடி கடனை வாங்கி வச்சிருக்கீங்க கடங்காரப்பே நாடுது இது வளருது வளருது வாழுதுன்னு சொன்னா காதல நீ கேட்டு சுத்தி தர நீ பைத்துக்கார மாதிரி அப்படி வேலை கொடுத்துருவேன் ஏன் புள்ள வேலைக்கு வந்துட்டானா இவன் தேவையில்ல நான் வந்தவன போறான திருப்பி அப்படியே இருக்கணும் தேவைன்னா உள் நுழைவு அனுமதி கொடு உள் நுழைவு அனுமதி எவ்வளவு காலம் இருப்ப மறுபடியும் புதுசா பதிவு பண்ணணும் தேர்தல் வருது அங்க போய் ஓட்டு போட்டு வந்து இங்கே வேலை செய்யணும் சொல்லு நீங்க வந்து ஓட்டு போட்டு போட்டும் என்ன கெட்டு போச்சு என்ன கெட்டு போச்சு கேரளால பதினஞ்சு ஆண்டுகள் நீங்க போய் குடியிருந்தாதான் உங்களுக்கு குடும்பத்தையும் கொடுப்பாங்க நீ சொல்லுப்பா நீ வந்தவனே அவன் காசை வாங்கிட்டு குடும்பத்தை கொடுத்துற அவங்க ரேஷன் கடையில இருந்த ரேஷன் கடை கட்டி குடும்பத்தை ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு வாங்கிடுவான் நான் பீகார்ல அப்படி நின்று குஜராத்ல நின்று வாங்க விடுவியா எப்படி சிரிக்கிறீங்க சொல்லுங்க வாங்க விடுவியா இந்தியாங்கிறதும் தேசப்பற்றுங்கிறதும் ஒருமைப்பாடுங்கிறதும் தமிழனுக்கு மட்டும்தான் இவனுக்கும் இல்லை அது இங்க வந்து இந்த ஆர்வடம்லாம் நீங்க பார்க்காதீங்க மக்கள் வந்து சொல்லுவாங்க இந்த கட்சியை வீழ்த்தணும் கூட்டணி அமைக்கணும் இந்த கட்சியை வீழ்த்தணும் கூட்டணி அமைக்கணும் மக்களுக்குள்ள விழிப்புணர்வு அரசியல் தெளிவு புரிதல் வந்து ஒரு விழிப்புணர்வு ஒரு கிளர்ச்சி ஒரு எழுச்சி உணர்வு ஏற்பட்டா அவன் முடிவு நான் அவன் ஆட்சி அமைக்கணும் திமுகவை அதிமுகவோட ஒரு தலைமை கூட்டணி அமைச்சு திமுகவை வீழ்த்தணும்னு பேசுறதும் திமுக ஒரு தலைமை வந்து பிஜேபி விடாம வீழ்த்தணும்னு பேசுறதும் ரொம்ப வேடிக்கையானது கூட்டணி கட்சிகளால் தலைவர்களால் ஒருத்தரை வீழ்த்தி ஒருத்தரை வாழ்த்துறதல்ல மக்கள் மக்களினுடைய அரசியல் விழிப்புணர்வு இருந்தது டேய் இவங்கள ஒழிக்கணும்டான்னு நினைச்சா ஒழிப்பான் இந்த வேணாம்னு வேணும் இந்த நாட்டில் நான் சொல்றேன் உங்களுக்கு திமுக வர வேண்டும் என்று யாரும் வாக்கு செலுத்துறது இல்லை அதிமுக வர வேண்டும் என்று யாரும் வாக்கு செலுத்துறது இல்லை திமுக வந்துடவே கூடாதுன்னு நினைச்சு அதிமுக போட்டாங்க மறுபடியும் இன்னொரு தடவை அதிமுக வந்துடவே கூடாதுன்னு நினைச்சு திமுக போடுறான் பிசாச விவாகரத்து பண்ணிட்டு பேயை ஒரு அஞ்சு வருஷம் கல்யாணம் பண்றான் ஐயோ அப்படின்னு பேயை விவாகரத்து பண்ணிட்டு மறுபடியும் பிசாச கல்யாணம் பண்றான் ஒரு குற்றம் பண்ணிடுறான் ஒருத்தன் மன்னருக்கு முன்னாடி போய் நிறுத்திடுறாங்க இந்த தண்டனை ஐம்பது சவுக்கடி இல்லை என்ன நூறு மிளகாய் சாப்பிடணும் அவன் என்ன சொல்றான் சவுக்கடி ரொம்ப கடுமையா இருக்கு நான் மிளகாய் சாப்பிட்றேன் மன்னரேன்றான் சாப்பிட்றான்னா பத்து மிளகாய்க்கு மேல கடிக்க முடியல நாக்கு எரியுது கண்ணு இல்லை தண்ணி கொடுத்துட்டு தாங்க முடியல நானும் சவுக்கடியே வாங்கிக்கிறேன் சரி நடக்கட்டும் அப்படின்றாரு சவுக்கடி வாங்குறேன் பத்து அடிக்கு மேல வாங்க முடியல சார் பிரிஞ்சு சார் ரத்தமா ஓடுது மண்ணா என்னால முடியலை நான் மறுபடியும் மிளகாயே சாப்பிடறேன் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை மிளகா கடி அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை சவுக்கடி இதான் என் இனத்துக்கு கிடைச்சிருக்கிற புரியுதா உங்களுக்கு இதுல மாறணும்னா திமுகங்கிறது ஒரு தீய ஆட்சி ஒத்துக்குருவோம் ஒழிக்கணும் யாரை வச்சுன்னு சொல்லுங்க தீமையை எப்படி தீமையை வச்சு ஒழிப்பீங்க நபிகளாட்ட போய் தீமை எப்படி ஒழிப்பீங்கன்னு கேட்கும் நபிகள் நாயகம் அலைக்குசலம் அவர்கள் சொன்னது நபி தீமையை நன்மை வச்சுதான்டா ஒழிப்பேன் நேர்மை வச்சுதான்டா ஒழிப்பேன் திமுகவே அதிமுக வச்சு இப்படி ஒழிப்பீங்க அப்புறம் இந்த தீமையை எந்த தீமையை வச்சு ஒழிப்பீங்க நெருப்ப நெருப்ப வச்சு இப்படி அனுப்பிங்க ஒரு தண்ணி வேணும்ல அது யாரு இன்னும் வரி அதிகமா போடுவேன் அப்படின்னு ஆனித்தரமா பேசிட்டு இருக்கிறாரு இது கருத்து நான் வரவேற்கிறேன் போடட்டும் அப்போ அது எங்களுக்கு அறிவு தான் பார்ப்போம் அவன் சொல்றேன் இந்தியாவின் சந்தையை கைப்பற்றிட்டம்னு இது நான் என் நாடு என் தேசம் இருக்கேன் அவனுக்கு சந்தையா இருக்கு எப்படி இருக்கு அவன் சொல்றான் ரஷ்யாவோட வர்த்தக ஒப்பந்தம் போடாதுன்னு ஏ நீ யார் இந்திரா காந்தியா இருந்தா நீ சொல்லியிருப்ப சொல்லுங்க அந்த நாட்டுல போய் பேசிட்டு வந்தது அமெரிக்கால போய் பேசிட்டு வந்து நீ வந்து என் நாட்டு பாதுகாப்புல நீ தலையிடாதுன்னு அந்த மாதிரி தலைவர்கள் இப்ப உண்டா நீ என்னைக்கு தனியார் மயம் தாராளமயம் உலக மயம் பிரைவேட்டைசேஷன் லிபரலைசேஷன் குளோபலைசேஷன் ஏத்துக்கிட்டு கையெழுத்து போட்டியோ அன்னைக்கு முடிஞ்சிட்டது வேர்ல்டு ட்ரேடு ஆர்கனைசேஷன் அவை உலக வர்த்தக அமைப்பு என்ன சொல்லுதோ அதை நீ கேட்கிற ஆளா ஆயிட்ட அப்புறம் அவன் கையெழுத்து போட்டு கடன் வாங்கிட்டு நீ அவனுக்கு நீங்க நிக்கிற மாதிரி கை கட்டி தான் நீ வளர்த்தி இப்ப அவன் இதுன்னு சொல்லுவான் இதுக்கு மேலே சொல்லுவான் இப்போ என்ன அமெரிக்கா வைத்து போரிட புரியல சொல்லுங்க போராட புரியல சொல்லுங்க இவை இதெல்லாம் நடக்கும் தானே இதெல்லாம் நடக்கும் அண்ணன் சீமானந்தன் எதை எடுத்தாலும் ஒரு நீங்க பாரு அடுத்த நாளைக்கு நெசவாளர் வாழ்வுரிமைக்கு ஏழாம் தேதி எங்க பாரம்பரிய நெசவு செத்துருச்சு காரணம் நூல் மின் மின்கட்டண உயர்வு அப்ப உங்களுக்கு எங்களுடைய பாரம்பரிய நெசவு முறை அது எல்லாமே அழிஞ்சிருச்சு விசை இயந்திரத்தை வந்து சீனாவில இருந்து இறக்குறான் அப்படின்னா சுத்தமாக அங்கங்கே ஏதோ செஞ்சு பொழச்சிக்கிட்டு இருந்த என் மக்களினுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் செத்துரும் நாங்கள் வேறு வழியே இல்லை எங்களுக்கு இப்போ அதில் வந்து சொத்து வரியேற்றம் மின்வரி ஏற்றம் மின்சார கட்டண உயர்வுலாம் ஏற்கனவே எங்கள் மக்களை வந்து கடனாளிகளாக்கி மிகப்பெரிய துயரத்தை தள்ளிடுச்சு இப்போ இந்த நிலையில் அவங்க யாருமே இல்லை இப்போ இப்போ பேசணும் இப்போ அதை அருப்புக்கோட்டையில் ஏழாம் தேதி அப்புறம் பத்தாம் தேதி துப்புரவு பணியாளர்கள் உண்ணாவிரதம் பாருங்க அவன் அவன் வந்து அப் எங்கூட வந்து போ இரு இரு உங்ககூட வந்து நான் போராடி நான் போராடுறேன்னு எங்கூட வந்து நில்லுன்ட்டு பத்தாம் என்ன தொடர் போராட்டமாக இருக்கிறதுனால அவங்க போராட்டத்தில் பங்கேற்க முடியல பத்தாம் தேதி அவங்களுக்காக போராடுறேன் அதுக்கப்புறம் பதினேழாம் தேதி என்னுடைய வரலாற்று என்னுடைய பாட்டனுடைய கோனரிக்கோன் கோட்டையை நீ எப்படி நீ மராட்டிய மன்னர்களின் படைத்தளம்னு நீ சொல்லி அறிவிப்ப மராட்டிய கோட்டைன்னு எப்படி சொல்லுவேன் கோணிகோன் கோட்டை மீட்பு போராட்டம்னு வச்சுருக்காது போராடும் என்ன யுனெஸ்கோ சொல்லிட்டு அவன் கோட்டையா இருக்குமா என்ன முந்நூறு ஆண்டுகள் எங்க பாட்டை ஆனந்த கோணம் அவன் மகன் கிருஷ்ண கோணம் அவன் மகன் கோனேரி கோணம் ஆன்ட்டுருக்கான் இதுல கொடுமைட்டன்னு பார்த்தீங்கன்னா அதே கோட்டைக்கு பக்கத்துல ஒரு குப்பம் இருக்கு அதுக்கு பேர் என்ன தெரியுமா கோனேரி குப்பம் கோட்டைக்கு பேர் மராட்டியன் கோட்டை தேசிங்கராஜா கோட்டை இந்த மணால் சொந்தான் அதுக்கு போய் ஒரு சண்டையை போட்டேன் அப்புறம் அதை விட்டான் இப்போ திரு மராட்டிய மன்னன் கோட்டைன்னு இருக்கான் இப்போ ஒன்று போய் போடணும் வானத்தமிழ் மண்ணில் மராட்டியன் கோட்டையா செட்டில் ஆகும் அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் இது மரங்களின் மாநாடு நடக்குது தொடர்ச்சியாக வேலை இடையில அந்த டிஎன்பிசி எழுதி பதிமூணு லட்சம் பேர் வெளியே இருக்கிறான்ல அவனுக்கு வேலை வாய்ப்புக்கு ஒரு போராட்டம் எங்களுக்கு இது தவிர வேலை வேற வேலை என்ன இருக்கு நாங்கள் ரோடு ஷோ நடத்த முடியாதுல்ல ரோடு ஷோ நடத்த முடியாது அப்புறம் இப்படி நின்றுக்கிட்டு ஊர் ஊரா போய் மக்கள் பேர் நடை போவார் மக்களை சந்திக்க போகிறாருன்னு கேட்க முடியாது வேற ரொம்ப மகிழ்ச்சி